Finished!
ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல.
Okay okay எப்போ ரெண்டு வாரம் ஆச்சு நீங்க பேசி?
ஆ ஆமாம் ஆமாம் இந்த மாதிரி நான் ஆலங்குளம் பகுதியிலேருந்து பேசுகிறேன்னு சொன்னேன்.
ஆமா.
எனக்கு ரொம்ப சோர்வாக சாப்பிட முடியாமல் ரொம்ப பலவீனமாக இருந்தது.
Okay okay.
கர்த்தர் அற்புதமான சுகத்தை தந்து நல்லா பலத்தை கர்த்தர் தந்திருக்கிறார்.
Amen amen.
அது மட்டும் இல்லை, நீங்கள் சகரியா ரெண்டு பத்தின் படி சீயோன் குமாரத்தியே நீ கெம்பீரித்து பாடு, இதோ நான் நடுவில் வந்து வாசம் பண்ணின்னு சொல்லி அந்த வசனத்தை வச்சு எனக்கு ஜெபம் பண்ணி அந்த நேரமே எனக்கு சாப்பிடவும் என் கர்த்தர் என்னை பலவீனத்திலேருந்து கர்த்தர் என்னை பலப்படுத்தினார்.
Glory to ம் ம் கம்பீரித்து பாடு. ம் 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 ஓ glory to Jesus, glory to Jesus.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் ஜெபிச்சதுக்காக நன்றி. உங்கள் ஊழியத்துக்காக தினமும் நான் காலை வேளையில ஜெபிக்கேன்.
கர்த்தர் பெரியவர். ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்பது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தமாயிருக்கிறது. உண்மையாய் கர்த்தரை தேடுகிறவர்கள் ஆவியாயும் உண்மையாயும் இருக்கிற கர்த்தரை கண்டுகொள்ளுகிறார்கள். அவருடைய அன்பையும் கிருபையையும் கண்டுகொள்ளுகிறார்கள். அவருடைய பிரசன்னத்திலே அவர்கள் மகிழ்ந்து களி கூறுகிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய தேசத்தில் பல நூற்றுக்கணக்கான மதங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. விக்கிரகங்களை வணங்கும் நம் இந்திய ஜனங்கள் அவற்றின் மீது பக்தியுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் இறைவனை தேடுகிறார்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருகிறார்கள். புனித யாத்திரை சென்று நதியிலே குளித்து பல ஆயிரம் ஸ்லோகங்களை சொல்லியும் கடவுளை தேடுகிறார்கள். சிலர் மலைகளுக்குள்ளும் குகைகளுக்குள்ளும் சென்று பல நாட்கள் தவம் இருந்து சரீரத்தை ஒடுக்கி கடவுளை தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான கடவுள் எங்கே இருக்கிறார் என்பது இவர்களுக்கு தெரிவதில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒருமுறை ஒரு செல்வந்தன் வங்கியிலிருந்து பணம் எடுத்துக்கொண்டு வருவதை கண்ட திருடன் பணத்தை அபகரிக்க எண்ணி அவரை பின்தொடர்ந்து கொண்டே வந்தான். அவர் ஒரு ரயிலில் ஏறி பிரயாணம் செய்ய முற்பட்டதும் அவனும் நல்லவனைப் போல நடித்து அதே பெட்டியில் ஏறிக்கொண்டான். இரவிலே அவர் படுத்து நன்றாக தூங்கிவிட்டார். இவன் அவருடைய பணத்தை தேடினான். முழு இரவும் தேடினான். அவனால் பணத்தை கண்டுபிடிக்கவே முடியவில்லை.
காலையிலே ஆச்சரியத்துடன் அவரை பார்த்து, ஐயா, மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் ஒரு திருடன்தான். உங்களை பின்பற்றி வந்து இந்த வண்டியிலே ஏறினேன். ஆனால் நீங்கள் மிகவும் திறமையாய் அந்த பணத்தை எங்கேயோ ஒளித்து வைத்து விட்டீர்கள். இனி உங்களுடைய பணம் எனக்கு வேண்டாம். ஆனாலும் அதை நீங்கள் எங்கே மறைத்து வைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று நான் அறிய ஆசைப்படுகிறேன் என்று கேட்டானாம். பிரியமானவர்களே, அதற்கு அவர் சிரித்து கொண்டே சொன்னாராம், நீ என்னை பின்பற்றி வந்ததிலிருந்தே நீ ஒரு திருடன் என்பதை புரிந்து கொண்டேன். ஆகவே என்னிடம் இருந்த பணத்தை எடுத்து உன்னுடைய தலையணைக்குள் நான் ஒளித்து வைத்திருந்தேன். நான் தூங்கும்போது நீ தேடுவாய் என்று எனக்கு தெரியும். நீ என்னிடம் தேடினாய், ஆனால் உன்னிடம் நீ தேடவில்லை. அது உன் தலையணையின் கீழ்தான் இருந்தது என்றார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, மனிதன் இறைவனை எங்கள், ஆனால் இறைவனோ நமக்குள்ளேயே வாசமாய் இருக்கிறாராம். பிரியமானவர்களே, நம்மையே அவர் வாசம் பண்ணும் ஆலயமாக்கி இருக்கிறார். இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் மிக தெளிவாய் சொல்லிக் கொள்ளுகிறது. நாம் தேட வேண்டியது என்ன? முதலாவது கர்த்தரை தேட வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. பிரியமானவர்களே, அதிகாலையில் அவருடைய முகத்தை தேடுங்கள், அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சியுங்கள். வேத புத்தகத்தை வாசிக்கும் போதெல்லாம் அதிலே அவரை சந்திக்கும்படி தேடுங்கள். கர்த்தருடைய சமூகத்தை தேடுங்கள். கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு சொல்லுகிறது, நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால் பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள் என்று அங்கே மிகச் தெளிவாக பவுல் எழுதுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நம் ஆண்டவராகிய இயேசு நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் எங்கெல்லாமோ தேடி பார்க்கிறீர்கள். ஒன்றை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு சொல்லட்டும். இந்த இரட்சகராகிய இந்த இயேசு கிறிஸ்து உங்கள் இருதயத்தில் அவர் வாசம் பண்ணுகிறார். நீங்களே அவருடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். அவர் கல்லிலோ மரத்திலோ மற்றெந்த பொருளிலோ அவர் வசிப்பதில்லை. மாறாக அவர் உயிருள்ள தேவனாம். உயிருள்ள தேவன் உயிருள்ள மனுஷர்களுக்குள்ளேதான் அவர் வாசம் செய்ய முடியும். ஆக அவர் ஜீவனுள்ள மனிதனுக்குள் அவர் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறாராம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இந்த காலை வேளையிலும் கூட உன்னதமான அந்த தேவனை உங்களுக்குள் தேடுங்கள். வேத வசனத்தை வாசியுங்கள், அவரை துதியுங்கள். அவர் உங்களுக்குள் வந்து வாசம் செய்வார்.
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுவானா. ஆனால் நாம் எதை கேட்க வேண்டும்? லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கே கர்த்தர் சொல்லுகிறார், அவர் ஒரு நல்ல தகப்பனா. அவர் எதை கொடுக்க விரும்புகிறார்? தம்முடைய ஆவியை கொடுக்க விரும்புகிறார். உங்களுக்குள் வந்து வாசம் பண்ண அவர் விரும்புகிற தேவனாக இருக்கிறார். ஆக இந்த அதிகாலை வேளையிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் பரிசுத்த ஆவியை கேளுங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த அதே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வந்து வாசம் செய்வார். வேதம் சொல்லுகிறது, யார் அந்த பரிசுத்த ஆவியானவர்? கர்த்தரே ஆவியானவர். கர்த்தரே பரிசுத்த ஆவியானவர். கடவுள்தான் அவர் ஆவியாய் இருக்கிறபடினாலே அவர் ஆவி நிறைந்த மனிதனாயிருக்கிற நமக்குள் வந்து அவர் வாசம் பண்ணுவார். நம்முடைய ஆவியோடு கூட அவர் இணைந்து கொள்ளுவார். இதை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் வரட்டும். இந்த விசுவாசம் உங்களுக்குள் வரும் என்று சொன்னால் பிசாசுகள் உங்களை கண்டு விலகும். வியாதிகள் உங்கள் சரீரத்தில் வராது. உங்கள் பலவீனங்கள் நீங்கி போகும். தரித்திரங்கள் மாறும். ஏனென்றால் கிறிஸ்து இயேசு உங்களுக்குள் அவர் வாசம் செய்கிறபடினாலே உங்கள் வாழ்க்கை மறுரூபமாக்கப்படும். செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. அற்புதமான ஒரு செய்தியை இந்த காலை வேளையில் நீர் கொடுத்தீர். உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் சுவாமி. உன்னதமானவரே, மகத்துவம் உள்ள தெய்வமே, இந்த காலை வேளை ஒரு விசேஷித்த வேளையாக இருக்கட்டும். என் தேவனுடைய வல்லமை உள்ள கரம் இந்த நேரத்தில் இறங்கட்டும் அப்பா. மகிமையின் ராஜா, அந்த நேரத்தில் நீர் உட்பிரவேசிப்பீர். யாரெல்லாம் தங்கள் இருதயத்தை திறந்து கொடுக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் தேவன் நீர் சந்திப்பீராக. மகா பெரியவரே, உயர்ந்தவரே, உம்மை போல் ஒரு தேவன் இல்லை சுவாமி. சகலவற்றை படைத்து சிருஷ்டித்து உண்டாக்கின என் ஆண்டவராக இயேசு நீரே, இந்த காலை பொழுதிலே அப்பா உம்முடைய மகிமையை நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தை உணரட்டும். சரீரமாகிய எங்கள் ஆலயத்திலே நீர் வாசம் செய்வீராக. கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிறவர், எங்களுக்குள் வந்து வாசம் பண்ண விரும்புகிறவர் அப்பா நீர் எங்களை பலப்படுத்தும்படி, எங்களை வழி நடத்தும்படி, எங்கள் இருளை வெளிச்சமாய் மாற்றும்படி, எங்கள் கசப்பை தித்திப்பாய் மாற்றும்படி, எங்கள் வனாந்திர வழியை செம்மையான ஹல்லேலூயா செழிப்பான இடமாக மாற்றும்படிக்கு நீர் எங்களுக்குள் வந்து வாசம் பண்ண விரும்புகிறீர் அப்பா. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றும்படி நீர் அவர்களுக்குள் வந்து வாசம் செய்து அவர்கள் வாழ்க்கையை மாற்ற நீர் விரும்புகிறீர். எஸ்டர்டே ஒருவரும் கெட்டு போவது என் தேவனுக்கு சித்தமல்ல. ஒருவரும் பாதாளத்துக்கு போவது நரகத்துக்கு போவதும் என் தேவனுக்கு விருப்பம் அல்ல. ராஜா, இந்த காலை வேளையிலும் ஒரு தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் ராஜா. உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நீர் திரும்பி பார்க்கும் தெய்வம், கூப்பிடுகிற பொழுது ஓடோடி வருகிற தெய்வம்.
இந்த காலை வேளையில உம்மை நோக்கி கூப்பிடுகிற, உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் நீர் பதிலை கொடுப்பீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு தெய்வீக வல்லமை இந்த காலை வேளையில இறங்கட்டும் அப்பா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் செய்கிறவர், வல்லமை நிறைந்தவரின் ஆண்டவராகிய இயேசு. அமராஜா, பூமி எங்கும் உம்முடைய பிரசன்னத்தினால நீ நிரப்பி வைத்திருக்கிறீர். ஆமராஜா இயேசப்பா, உம்முடைய மகிமை எங்கும் நிறைந்திருக்கிறது. Thank you Jesus. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இந்த நேரத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பணும். தேவ மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. இந்த காலை வேளையில என்னோடு இணைந்து ஜெபிக்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் இப்பொழுதே அமரட்டும். ஹல்லேலூயா. எங்களுக்காக, எங்கள் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து எங்களை விடுவித்தவர் அப்பா நீர். ஹல்லேலூயா. இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. Thank you Jesus. நன்றி அப்பா, உமக்கு நன்றி சுவாமி. Thank you Jesus. இந்த நேரத்தில் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய மகிமையும் பிரசன்னம் இறங்கட்டும். இருள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். சபிக்கப்பட்ட அத்தனை ஆவிகளை வெளியேறணும் அப்பா. என் தேவனாகிய கர்த்தரை நான் உயர்த்துகிறேன். அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவன். நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று சொன்னவர். ஹல்லேலூயா. நீரே முந்தினவரும் நீரே பிந்தினவருமாயிருக்கிறீங்க சுவாமி. வல்லமையுள்ள உம்முடைய கரம் இந்த காலை வேளையில மகிமையாக இறங்கணும். பயப்படாதே, நானே முந்தினவர், நானே பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன் என்று சொன்னவர் அப்பா. மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிற தேவன். நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவனாயிருக்கிறேன். Thank you Jesus. என் வலது கரத்தில் ஏழு நட்சத்திரங்களும் ஏழு பொன் குத்துவிளக்குகளும் இருபத்தி நான்கு மூப்பர்கள் மத்தியில் அமர்ந்திருக்கிறவராக நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர். இருக்கிறேன் என்பவர் அப்பா. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த நேரத்தில் உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. எங்கள் யூத ராஜசிங்கம், எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர், பரிசுத்த ஆவியானவரை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடணும். கண்ணீரோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய முகங்களில் உள்ள கண்ணீர் எல்லாம் துடைக்கப்படணும் அப்பா. ஹல்லேலூயா. எந்தெந்த நெருக்கத்தில் இருந்தாலும் என் தேவன் இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை நீர் கட்டளையிடுவீராக.
தேவனே என் ரட்சிப்பு. பக்தன் சொல்லுகிறான், நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலன், அவர் என் கீதமானவர், அவரே எனக்கு ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து நான் மகிழ்ச்சியோட தண்ணீரை மொண்டு கொள்ளுவேன். இந்த காலை வேளையிலும் அவரை துதியுங்கள், அவரை தொழுது கொள்ளுங்கள், அவர் நாமத்தை தொழுது கொள்ளுங்கள். இந்த நாளிலே அவருடைய செய்கைகளை, அவர் உங்களுக்கு செய்த அற்புதங்களை ஜனங்களுக்கு அறிவியுங்கள். அவருடைய நாமம் உயர்ந்தது என்று பிரஸ்தாப பண்ணுங்கள் என்று பக்தன் சொல்லுகிறார். கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் மகத்துவமான கிரியைகளை செய்தார், இது பூமி எங்கும் அறியப்பட கடவுது என்பீர்கள். என்ன செய்தார்? சிலுவையிலே நமக்காக யாவையும் செய்து முடித்தாராம். நற்செய்தியை உங்களுக்கு தெரிந்த ஜனங்களுக்கு சொல்லுங்கள், அப்பொழுது என் தேவன் உங்கள் மூலமாக மகிமைப்படுவார். உங்களை மீட்கும்படி பரலோகம் வேலை செய்யும். உங்களை பாதுகாக்கும்படி தேவ தூதர்கள் இருப்பார்கள். பரிசுத்தமுள்ள ஆட்டுக்குட்டியின் ரத்தம் உங்கள் நிலைக்கால்களிலே பூசப்படும். விடுதலை உண்டாகும். எங்கே கிறிஸ்து இயேசுவின் மரித்து உயிர்த்தெழுந்த சிலுவையில் நடந்த இந்த நற்செய்தியை யார் பிரசங்கிப்பார்களோ, யார் மற்ற ஜனங்களிடத்திலே அதை சொல்லுவார்களோ, அவர்கள் வாழ்க்கையிலே பிரகாசமான வெளிச்சம் உண்டாகும். Thank you Jesus. ராஜா, உம்முடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது ராஜா. இந்த காலை வேளையிலே என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை மேலும் உம்முடைய கண்கள் பதிக்கப்படுகிறது. பூமி எங்கும் உம்முடைய கண்கள் உலாவிக் கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. Thank you Jesus. சத்துருவின் கைகளுக்கு எங்களை விலக்கி பாதுகாக்கிற தேவனப்பா, மகிமையின் தேவனே, உமக்கு நன்றி. எங்களுக்காக அடிக்கப்பட்டீர், எங்களுக்காக நொறுக்கப்பட்டீர், அசட்டை பண்ணப்பட்டீர், மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டீர், துக்கம் நிறைந்தவராய் மாறினீர், பாடுகளை அனுபவித்தீர். ஏசப்பா, நாங்கள் உம்மை அசட்டை பண்ணினோம், உம்மை எண்ணாமல் போனோம். ஆனால் நீரோ எங்கள் பாடுகளை நீர் சுமந்தீரே, எங்களுடைய துக்கங்களை சுமந்தீர், எங்கள் வியாதிகளை சுமந்தீர், எங்கள் தரித்திரத்தை சுமந்தீர். எஸ். ஆனால் நாங்களோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டார் என்று எண்ணினோம். ஆனால் எங்களுடைய மீறுதல் நிமித்தம் நீர் காயப்பட்டீர், எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நீர் பாடுபட்டீர். எங்களுக்கு சமாதானம் வர வேண்டும் என்பதற்காக ஆக்கினையை உங்க மேல ஏற்றுக்கொண்டீர். எங்கள் மேல வர வேண்டிய ஆக்கினையை நீர் ஏற்றுக்கொண்டீர்.
இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய தழும்புகளாலே சுகம் ஆவார்கள். இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். இந்த வேளையில தானே சுகமளிக்கும் வல்லமை வெளிப்படட்டும். சத்துருடைய கிரியைகள் எல்லாம் விலகி போகட்டும். பிசாசின் தந்திரங்கள் முறியடிக்கப்பட்டு போகட்டும். சபிக்கப்பட்ட அத்தனை ஆவிகளும் வெளியேறட்டும். என் கிறிஸ்து இயேசுவின் வல்லமை விளங்கட்டும் அப்பா. பிசாசின் கெர்ஜனைகள் அழிக்கப்பட்டு போகட்டும். அவருடைய தந்திரங்கள் முறியடிக்கப்பட்டு போகட்டும். அந்த திருடன் பிடிபடுவானாக. ஆதி முதல் மனுஷ கொலைபாதகன் சொல்லப்பட்டிருக்கிறது. இசப்பா, பிள்ளைகளை குடும்பத்துல வேதனையும் துக்கத்தையும் கொடுத்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்க வந்திருக்கிற எந்த பிசாசின் கிரியைகளும் இந்த காலை வேளையில் அழிக்கப்பட்டு போகட்டும். உன்னதத்தின் தேவன் சிலுவையில் நீரெடுத்த அந்த வெற்றி, வெற்றியின் சத்தம், ஜெய கம்பீரம் ஒவ்வொருடைய காதுகளுக்குள் இருதயத்துக்குள்ளும் இந்த காலை வேளையில நுழையட்டும். மறைந்திருக்கிற அத்தனை பிசாசுகளும் வெளியேறணும். சரீரத்தை ஆளுகை செய்கிற இருள் வெளியேற வெளியேறணும் அப்பா. ஹல்லேலூயா. நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே சகோதரி ஒருவங்க, உங்க சரீரத்துல ஊறுகிற சர்ப்பத்தின் ஆவிகள் இருக்கிறது, உங்களை பயமுறுத்தும் பிசாசுகள் இருக்கிறது. அதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. இந்த காலை பொழுதுல இயேசு சொல்லுகிறார், நீ விடுதலையானாய், இனி இந்த எகிப்தியனை நீ காண மாட்டாய். உனக்கு விடுதலை. இந்த சத்தியத்தை நீ கேட்கிறபடினால உனக்கு விடுதலை என்று ஆவியானவர் சொல்லுகிறார். உலகத்தில் இருக்கிறவன் உனக்குள்ள இருக்கிற இயேசு மிக பெரியவர். உன் ஆலயமாகிய இந்த சரீரத்தை நீ பரிசுத்தப்படுத்து. உன்னதமான தெய்வமே உமக்கு நன்றி அப்பா. பலவீனங்கள் நீங்கி போகட்டும் இந்த காலை வேளையில. சத்துருடைய தந்திரங்கள் ஒழிக்கப்பட்டு போகட்டும். இருளின் ஆதிக்கங்கள் அழிக்கப்பட்டு போகட்டும். ராஜா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவர் நீர் கட்டணும், மறுபடியும் கட்டுவீராக. வாலிப பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. பொல்லாத இந்த உலகத்துல அப்பா, விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் இன்னும் பாவ இச்சைகளிலும் மதுபானத்துக்கும் போதை வஸ்திரத்துக்கும் வாலிபர்கள் அடிமையாகாதபடிக்கும் மொபைலுக்கும் இன்டர்நெட்டுக்கும் எசப்பா உம்முடைய பிள்ளைகள் விடுதலையாகி நிற்க என் தேவனுடைய கரம் இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் தொடட்டும். விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சரீரத்துல காணக்கூடிய வலிகள் எல்லாம் மறைந்து போகட்டும். ஹல்லேலூயா. கண்ணீரோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி, கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் கணவர் மீண்டு வருவார். விபச்சாரத்தில் சிக்குண்டு வேறொரு பெண்ணோடு கூட இருக்கிற உங்க கணவர் மீண்டு வருவார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இது. யாரோ நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க, உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். என் இயேசு உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் நீதி செய்வார். அவர் நீதியின் தேவன். கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, உனக்கு நீதி உண்டு. சகோதரனே, நீ வேலை பார்க்கிற இடத்துல உனக்கு நீதி உண்டு. அவருக்காக எல்லாவற்றையும் விட்டு வந்த உன்னை என் ஆண்டவர் வாழ வைப்பார், கவலைப்படாதே. உன் ஊழியத்தில் மேன்மை உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலும் அப்பா, ஹல்லேலூயா, கேன்சர் கட்டிகள் மறையட்டும். கிட்னி செயல்படாத கிட்னிகள் செயல்படட்டும். செயல்படற்ற உறுப்புகள் செயல்படட்டும். மருத்துவ ரிப்போர்ட்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலும் மாற கடவுது. பிசாசினால் வந்த வியாதிகள் விலகட்டும். சத்துருக்களும் இருளின் அதிகாரங்களும் அந்தகார கிரியைகளும் இப்பொழுது வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விபச்சார ஆவிகள், வேசித்தன ஆவிகள், ஏசப்பா, இன்னும் பில்லி சூனி ஆவிகள், வான மண்டலங்களில் செயல்படுகிற பொல்லாத பிசாசின் சேனைகள் எல்லாம் இப்பொழுது வெளியேறட்டும். வார்த்தை கேட்கிற பொழுது மகிமை இறங்கட்டும் அப்பா. வெளி தேசத்தில் இருந்து, வெளிநாடுகளில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ராஜா. வெளி தேசங்களில் வேலை செய்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் டேடி. என் தேவனுடைய பாதுகாப்பு ஒவ்வொருவரோடு கூட இருக்கட்டும். பிள்ளைகளின் கண்ணீரை என் ஆண்டவரின் மாற்றணும் அப்பா. தன் உறவுகளை விட்டு தூர தேசத்தில் இருக்கிற அப்பா ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு நீரே ஆறுதலாய் இருக்கிறீர். திக்கற்றவர்களும் அனாதைகளையும் விதவைகளையும் விசாரிக்கிறவர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த காலை வேளையில் நீர் இயேசு நீர் விசாரிப்பீரப்பா. உன் துக்கம் முடிந்து போகும் என்று சொல்லுகிறீர். அமராஜா, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரட்டும். கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. சர்ப்பத்தின் ஆவிகள் விலகி போகட்டும். கற்பம் தரிக்க முடியாதபடி கெட்ட சொப்பனங்கள், சொப்பனத்துல சர்ப்பம் வருவது போல, அது கொத்துவது போல, கடிப்பது போல, விரட்டுவது போல காணப்படுகிற பயமுறுத்துகிற எல்லா சர்ப்பத்தின் ஆவிகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் பேசுகிறேன். சாப பிசாசுகள் வெளியேறட்டும். சபிக்கப்பட்ட ஆவிகள் வெளியேறட்டும் சரீரத்தை விட்டு. பூரண சுகம் சரீரத்தில் உண்டாகட்டும். பிசாசினால் வந்த வியாதிகள், பதினெட்டு வருஷமாய் சற்றும் நிமிர முடியாதபடி கூனியாய் வைத்திருந்த பொல்லாத ஆவிகள் என் இயேசு கிறிஸ்து வந்த பொழுது அது வெளியேறினது. அவர் வார்த்தையை கேட்ட பொழுது அது விலகினது. அவர் தொட்ட பொழுது கூனியானவள் எழுந்து நிமிர்ந்து நின்றாள். இந்த காலை வேளையிலும் அப்பா நான் ஜெபிக்கிற இந்த நேரத்தில் தானே பலவீனப்படுத்துகிற பிசாசுகள், வியாதியை கொடுக்கிற பிசாசுகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் சரீரங்களை விட்டு வெளியேறணும். இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது அற்புத சுகம் சரீரத்தில் உண்டாகட்டும். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதரியே, என் தேவன் உன்னை குணப்படுத்துகிறார். பெரும்பாடு ஸ்திரீ குணமாக்கப்பட்டது போல உன்னை சுகமாக்குகிறார். உன் சரீரத்திலிருந்து பலவீனத்தை ஆண்டவர் நீக்கி தருகிறார். Thank you Jesus. தலை சுற்று தலைபாரத்தில் இருக்கிற ஒரு சகோதரிக்கு விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே.
எல்லோரும் இருந்தாலும் எனக்கென்று யாருமே இல்லை என்று கண்ணீரோடு நிற்கிற சகோதரியே, உன் உறவுகள் மீண்டும் வரும், உன்னை தேடி உன்னை தேடி வரும். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. உங்க கிருபையுள்ள வார்த்தைக்காக நன்றி. கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளை ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக மாற்றுவீராக. சமாதானம் உள்ளத நாளாக, அற்புதங்களை காணும் நாளாக என் ஆண்டவர் நீர் மாற்றணும் அப்பா. யாரெல்லாம் அந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுது பொருத்தனையோடு நானும் சாட்சியாய் நிற்கணும், நானும் சாட்சி சொல்லணும் அப்பா. என் வாழ்க்கையில சாட்சியை உருவாக்கும் என்று சொல்லி யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ என் இயேசு நீர் அவர்களுக்கு மனதுருகி அற்புதத்தை செய்வீர். உங்க நாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிற எந்த சகோதரியும் சகோதரனும் அற்புதத்தை பெற்றுக்கொள்வது நிச்சயம். அமராஜேசப்பா, இந்த சுவிசேஷ ஊழியத்தை, இந்த வார்த்தையை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுகிற ஒவ்வொருவரும் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. எஸ் டாடி, என்னால ஊழியம் செய்ய முடியல, நான் மற்றவரிடத்துல போய் சுவிசேஷம் சொல்ல முடியல, ஆக இந்த ஜெபத்தை நான் மற்றவர்களுக்கும் நான் ஷேர் பண்ணுகிறேன், நான் மற்றவர்களுக்கு இதை தினமும் இத்தனை பேருக்கு நான் அனுப்புகிறேன் என்று அநேகர் சொல்லுவது உண்டு. ஆனாலும் இந்த காலைவேளை விசேஷித்த விதமாக என் தேவ ஆவியானவர் அவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்ல சொல்லுகிறார். அவர்களை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்ல சொல்லுகிறார். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக ராஜா. ஏனென்றால் இது கடைசி காலமாக இருக்கிறபடினாலே சுவிசேஷமானது மிக விரைவாக அது பரம வேண்டிய நாட்கள். பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றிலும் அவர் நின்று உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. பிள்ளைகளை தொடுங்க, சமாதானம் ஒவ்வொரு வீட்டுக்குள் வரட்டும். கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே நான் செலுத்தும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க இரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.